பதினேழு பாயிண்ட் ஆண்டிலே ஹைட்டி எனப்படும் தீவு பிரெஞ்சு நிவேசமாயிருந்தது. இங்கு செம்பருந்துகள், கப்பல் தொழில்கள் வளர்ந்தன, but all on the backs of enslaved Africans. அந்த அடிமையின் வேதனையிலிருந்து சுதந்திரம் ஒரு கனவாகி இருந்தது. பதினெட்டு நூற்றாண்டு தொன்னூற்றுல ஒரு புரட்சி கொடி எழுந்தது. அடிமைகள் எழுச்சி கண்டனர். அவர்களை கண்டிக்க முடியல. Toussaint Louverture என்ற தலைவரின் வழிகாட்டுதலில் அவர்கள் போராடினார்கள். இரண்டாயிரத்து நான்கு நூற்றாண்டு நாற்பதிய ஹைட்டி உலகின் முதல் கருப்பின சுதந்திர நாடா அறிவிக்கப்பட்டது. அடிமைத்தன தோற்கடித்த முதல் தேசம். ஆனா அதுக்கு பின் நெருக்கடிகள் குறையவில்லை. பனி பூஞ்சிகள், அரசியல் குழப்பங்கள், பன்னாட்டு கடன்கள், அவை அனைத்தும் நாட்டு வளர்ச்சியை தடுத்து நின்றன. இரண்டாயிரத்து பத்து நிலநடுக்கம் ஒரு அழிவான நாள். ஆயிரக்கணக்கான உயிர்கள் பறித்தன. உலகம் உதவியுட வந்தது, ஆனா மீளுதி கடினமான ஒன்றாவே இருந்தது. இன்றைய ஹைட்டி பிசுகிப்புகளும் பாரம்பரிய பெருமைகளும் கலந்த ஒரு தேசம். அது ஒரு இலட்சியத்தின் அடையாளம்: சுதந்திரம், தைரியம், விடாமுயற்சி.